என்னதான் china பிஸ்தா இருந்தாலும் india கிட்ட சும்மா பயம் காட்டுங்க, ஆனா மோஸ்ட்லி சண்டையெல்லாம் போடாதுங்க. ஏன்னு கேக்குறீங்களா? அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. கொஞ்சம் நம்ம கிட்ட பயம். ஆமாங்க, ஏன்னா உலக நாடுகள்ல இருந்து வர முக்காவாசி எண்ணெய் அந்த straitofmalacca வழியா தான் வருதுங்க. straitofmalacca, மலாக்காங்கிறது ஒரு நீரணை. அந்த நீரணை வழியா தான் china க்குள்ள போக முடியும் கப்பல்கள் எல்லாம் எண்ணெய் எடுத்துட்டு. ஒரு நாட்டுக்கு எண்ணெய் வளம்ங்கிறது, எண்ணெய்ங்கிறது எவ்வளவு தேவை. இப்போ கச்சா எண்ணெய் நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோல எல்லாம் பார்த்துருப்போம். ரஷ்யா கிட்ட இருந்து india கச்சா எண்ணெய் வாங்குது. அது சுத்திகரிப்பு ஆலயத்துக்கு போய் பெட்ரோலாகவும் டீசலாகவும் விமானத்துக்கு தேவையான எரிபொருளாகவும் மாத்துறாங்க. அதுல ரிலையன்ஸ் வந்து கவர்மெண்ட்டை விட ஒரு பெரும் பங்கு வகிக்குது. அந்த ரிலையன்ஸ் நிறுவனம் தான் வந்து வெளிநாடுகளுக்கு எல்லாமே, அதாவது பிரான்ஸுக்கு, இத்தாலிக்கு, ஏன் நான் இருக்கிற நெதர்லாண்ட்ஸுக்கு கூட india தான் பெட்ரோல் அனுப்புது. இந்த வீடியோவை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதே மாதிரி தான் ஒரு நாட்டுக்கு எண்ணெய் வளம் வேணுமா, அது எப்படி இருந்தாலும் இந்தியாவை கிராஸ் பண்ணி தான் அந்த மலாக்கா போக முடியும். ஒருவேளை india கூட பிரச்சனை பண்ணாங்கன்னா நம்ம அமெரிக்க போர்க்கப்பல்களோட சேர்ந்து அதை மலாக்கா ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்காவை ஃபுல்லாவே நம்ம வந்து பிளாக் பண்ணிட முடியும். அப்புறம் அவங்க நாட்டுக்கு போகவே முடியாது, எண்ணெய் வளங்கள் கிடைக்கவே கிடைக்காது. மற்ற நாடுகள்லேருந்து எதுவுமே கடற்வழி போக்குவரத்தே நடக்காது. ஆனா உலகத்துல இருக்க பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நீங்க ஏங்க india வழியில போயிட்டு இருக்கீங்க தேவையில்லாம, நீ வேணா தாய்லாந்து வழியில அப்படிக்கா போயிட்டு அப்படிக்கா china க்குள்ள உள்ள போயிடு, இந்த india பொடிப்பையன் india கிட்டேயெல்லாம் ஏன் பயந்துட்டு இருக்க அப்படின்னு அட்வைஸ் கொடுத்தாங்க. என்ன நீ தாய்லாந்து வழியில போனாலும் அந்த பக்கம் வந்தாலும் இப்படி தொட்டாலும் இப்படி தொட்டாலும் இந்தியாவை கிராஸ் பண்ணாம போகவே முடியாதுங்க. எங்க வந்தாலும் india வந்து நம்ம அவங்கள லாக் பண்ணிரும். இந்த ஒரு காரணத்துக்காக தான் india கிட்ட china லைட்டா அடக்கி வாசிச்சுட்டு இருக்கு. கொஞ்சம் பம்பும் கேளுங்களேன், ஏதோ ஒன்னா டக்குன்னு முடிவெடுத்துறாது. இப்ப ஸ்ரீலங்கால போய் ஒரு காட்டு காட்டிட்டு வந்துச்சுல, அது மாதிரி india கிட்டேயெல்லாம் வாலாட்ட முடியாதுங்க. இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், அதை தான் இந்த வீடியோவை மேக் பண்ணேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Tune to Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.